என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அதற்கு தேவன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், உற்றார் உறவினர், நண்பர்கள் என்று அநேகர் நம்மை சுற்றி காணப்பட்டாலும் ஒரு சில நேரங்களில் நாம் தனித்து விடப்பட்டவர்களாக தனிமையை உணர்ந்த வண்ணம் நம்முடைய வாழ்க்கையில அந்த தனிமை நிமித்தமாக சோர்வுற்று காணப்படுகிறவர்களாய் அநேக நேரத்தில் நாம் இருந்திருக்கிறோம். நாம் பார்ப்போமானால் தொல்லை கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான இன்னல்களும் நெருக்கங்களும் வேதனைகளும் கண்ணீரும் வருகிறதான பொழுது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில உதவியற்ற நிலையில் கலங்கி நிற்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் கடந்து சென்றிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே இருள்மயமாகிய ஒரு நிலை, இதிலிருந்து நாம் எப்படி வெளியே வர முடியும் என்று அங்கலாய்த்து அநேக நேரத்தில் தவித்திருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடிவு அல்லது இதற்கு ஒரு முடிவு, என்னுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கடந்து வராதா, இந்த இருள் என்னுடைய வாழ்க்கை முற்றிலுமாய் நீங்காதா என்று திகைத்தவர்களாக வேதனைப்பட்ட பட்டவர்களாய் கலங்கி அநேக நேரத்தில் நாம் நின்றிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எனக்கு தெரிந்த ஒரு நபருடைய மகன் தன்னுடைய சிறு வயதிலே அவனுடைய வாழ்க்கையில வியாதி நிமித்தமாக, அந்த கொடிய வே வேதனை நிமித்தமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இரவு நேரத்தில் அவர் தன்னுடைய மகனோடு கூட அவர் தங்கியிருந்த பொழுது தன்னுடைய மகன் படுகிறதான அந்த வேதனையை பார்த்து தன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. அங்கலாய்த்தார், அவர் முறையிட்டார். அதை பார்த்துதான் அந்த மகன் அந்த அவன் படுகிற அந்த வேதனையின் மத்தியிலும் கூட தன் தகப்பனை பார்த்து, அப்பா அழ வேண்டாம் என்று சொல்லி தன் தகப்பனை ஆறுதல் படுத்தினார். அப்பொழுது அங்கே கடந்து வந்ததான டாக்டர் இதை கவனித்தவராக அந்த சிறு பையனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு, கவலைப்படாதிருங்கள், எல்லாம் சரியாகி விட்டது என்று சொல்லி அந்த குழந்தையினுடைய தகப்பனை தேற்றினார். அந்த டாக்டரும் அந்த டாக்டரை விட அந்த மருத்துவமனையில் காணப்பட்டதான அந்த வைத்தியரை விட நம்மில் அன்பு கூர்ந்து தமது ஜீவனை நமக்களித்த நம்முடைய அருமை இரட்சகர் நமக்கு ஆறுதல் அளித்து, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே என்று கூறுகிறான் அந்த அன்பின் வார்த்தைகள் உங்கள் செவிகளில் தொனிக்கிறதான பொழுது எத்தனை ஆறுதலும் சமாதானமும் உங்கள் உள்ளத்தை நிரப்பும் தெரியுமா?
அந்த சத்தத்தை கேட்க வேண்டுமானால், பரிசுத்த ஆவியானவருடைய அந்த மெல்லிய சத்தத்தை ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் கேட்க வேண்டுமானால் அதிகாலையிலே தெய்வ சமூகத்திலே கடந்து வந்து காத்திருக்க வேண்டும். அப்பொழுது அவர் சொல்வார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய மெல்லிய சத்தம் உங்களுடைய காதுகளில் தொனிக்கும். அப்பொழுது உங்களுடைய இருதயத்திலே ஒரு தெய்வீக சமாதானம் நிச்சயமாக உண்டாகும். அவர் உங்களோடு கூட இருக்கிறதான பொழுது உங்கள் வாழ்க்கையில சகலமும் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையாக, ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையாக நிச்சயம் மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. அந்த தேவன் மோசேயோடு கூட சொன்னார், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி மோசேயோடு சொல்லி அவரை திடப்படுத்தினார், பலப்படுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக கர்த்தர் தம்முடைய தாசனை தெரிந்து கொண்டார் என்று சொன்னார். இன்று கர்த்தர் உங்களையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார் என்று உங்களை பார்த்து, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், மோசேயோடு கூட இருந்தது போல நான் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவேன் என்று சொல்லி அந்த தேவன் உங்களுக்கு திருவுளம் பற்றுகிறார். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு கைவிட மாட்டார். அவர் நிச்சயம் உங்களோடு கூட வந்து உங்களை செவ்வையான பாதையிலே, நீதியின் பாதையிலே, மகிமையின் பாதையிலே, சமாதானத்தின் பாதையிலே நிச்சயம் வழி நடத்துவார். அவருடைய திருப்பாதத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். ஒவ்வொரு நாட்களும் அதிகாலையில் அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக தெய்வ சமூகத்தில் அமர்ந்து செபித்து அவருடைய வசனங்களை வாசிக்கிறதான அப்படி இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும், உங்களை வழி நடத்தும். சமாதானத்தினால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிறைப்பாராக. ஆமென். செபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி இது எங்களை தேற்றுகிறீர், பலப்படுத்துகிறார். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையிலே கலக்கமற்றவர்களாய் தனிமையின் பாதையிலே தவித்துக் கொண்டிருக்கிற அப்பா தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. அவர்களை என் தேவன் தேற்றும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இந்த உலகத்தில் யாரு கைவிட்டாலும் கைவிடாத ஒரு நேசர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களாக, மிகவும் தைரியத்தோடு கூட பலத்தோடு கூட தகப்பனே இந்த உலக வாழ்க்கையில ஓடுவதற்கு தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. யாவரையும் பலப்படுத்தும். உங்களுடைய மெல்லிய சத்தத்தை கேட்டு உமக்கென்று வாழ தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.